இப்போ வந்து இதில் இந்த ரெண்டு சிலிவை வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. சிலிவு ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நமக்கு இந்த மாதிரி இருக்குது. ரெண்டு சிலிவுமே வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இது வந்து ஃப்ரண்ட்டு நமக்கு, இது வந்து பேக்கு, இது பேக்கு. இப்போ வந்து இந்த பேக்கில் சென்டர் டாட் பிடிக்கணும். சென்டர் டாட் வந்து இந்த இடத்துல வரும். இப்போது இதுக்கு முன்னாடி இந்த டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா இதில் வந்து ரோப்பு வைக்கணும். பேக்கில் வந்து ரோப்பு வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம கிளாத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே நமக்கு எந்த அளவுக்கு ரோப்பு வேணும் அப்படின்றத வந்து நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த கிளாத் வந்து போதும் நமக்கு. ரொம்ப குட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒரு ரெண்டு இன்ச்சு இருந்தாலே போதுமானது தான். கொஞ்சம் பட்டையாக வேணும்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு வச்சு எடுத்துக்கோங்க. மொத்தத்துக்கே வந்து ஒரு பதினேழு இன்ச்சு வச்சுட்டு நம்ம வந்து இதை கட் பண்ணிக்கலாம். பதினேழு இன்ச்சு வந்து நீளம் வச்சுருக்கேன். இப்போ ரெண்டாக மடிச்சுட்டு இப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். இதை வந்து ஒன்று போல் எடுத்துட்டு இப்போ இது முடிஞ்சது. இந்த இதில் நம்ம ரோப் ரெடி பண்ணிக்கலாம். இது கிளாத்து ரெண்டாக மடிச்சிருக்கு. இதை வந்து இப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு இந்த இது போதுமானது. ஏன்னா இது வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும். லென்த்தாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. டாப்பை விட இந்த ரோப்பு வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இப்படி இந்த அளவு போதும். இதில் பெல்லு வைக்கிறதுனாலும் நம்ம வந்து ரோப்பை தைச்சிட்டு பெல்லு வச்சுக்கலாம். இப்போ இதில் ரோப்பு வைக்கிறது வந்து நார்மலாக நம்ம தைக்கிறது மாதிரி தைக்காமல் ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக தைக்கிறதுனா இந்த இருக்குல்ல, இதை இப்படியே வச்சுட்டு இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு அப்படியே பிரட்டி எடுத்துட்டோம்னா போதும், ரோப்பாக வந்துடும். இப்போ இது வந்து குட்டியாக வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால் இதை இப்படி வச்சுட்டு இந்த பிசுரை இப்படி தூக்கி மூடி இதை இப்படி மடிச்சிடலாம். அப்போ இந்த அளவு வந்து நமக்கு அகலம் கிடச்சிரும். இது போதுமாப்பா? இந்த இப்போ இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த ஓரத்துலேயே, அதாவது இந்த மடிச்சிருக்கோம்ல, இந்த ஓரத்துலேயே வந்து இந்த ஓப்பனை மூடி அப்படியே பொடியாக தையல் போட்டுடலாம். ஃபுல்லாகவே கீழே வரைக்கும். பெல்லு வைக்கணும்னா பெல்லு வச்சிடலாம். ஒரு பக்கமாக பெல்லு வச்சுட்டு இந்த ரெண்டு ரோப்லையுமே வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். இந்தா இருக்குது பாருங்கள். இது ஒரு பக்கம் இப்படி பாதியில் மடிக்கிறோம், இன்னொரு பக்கம் பாதியில் மடிக்கிறோம். இது ரெண்டையும் சேர்த்து இப்படி தூக்கி மூடிடுறோம். அப்போ அந்த பிசுறு ஃபுல்லாக நமக்கு உள்ளே போயிடும். இந்த மாதிரி வச்சுட்டு இதை ஃபுல்லாகவே தைச்சிடலாம். தைச்சிட்டு காட்டுறேன். இப்போ வந்து இந்த ரோப்பு தைச்சி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா இதை வந்து உள் சைடாக திருப்பிட்டு பேக் சைடில், அதாவது உள் சைடாக வந்து கிளாத்தை திருப்பிட்டோம். இந்த இதுதான் ஃப்ரண்ட் சைடு. இந்த ஃப்ரண்ட் சைடை விட்டுட்டு இந்த பேக் சைடில் இருக்கிற கிளாத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இந்த சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க.
மேலேருந்து வைங்க டேப்பை, இஞ்சி டேப்பு வச்சுட்டு அப்படியே மெஷர் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து பதினோரு இஞ்சிலேருந்து இந்த பதினாறு இஞ்சி இருக்குது பாருங்கள். இந்த இதில் வந்து நம்ம இப்போ டாட் பிடிக்கணும். இதே மாதிரியே இந்த பக்கமும். இது இப்படி ரெண்டு பக்கம் வச்சு எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி இப்படி எடுத்து போட்டு அப்படியே தட்டி விட்டிங்கன்னா இந்த சாப்பீஸுடைய அச்சு வந்து விழுந்துடும். கரெக்டாக சென்டர் பாயிண்ட் வந்து இந்த ஷோல்டரை இப்படி பிடிச்சிட்டு இப்படி வச்சுட்டு இப்படி தட்டி விட்டால் போதும். இப்போது இந்த அச்சு வந்து இதில் விழுந்துருச்சு. இதை வந்து இப்போ டார்க்காக நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இதுதான் இதோடைய அளவு. இதில் வந்து நம்ம இப்போ டாட் பிடிக்க போகிறோம். இந்த டாட் எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, இந்த டாட்டும் சரி சுடிதாரில் டாப்பில் எல்லாம் வந்து நம்ம டாட் பிடிப்போம். அது எப்படி பிடிக்கணும்னா, இந்த இருக்குல்ல, இப்படி எடுத்துட்டு உள்ளே லைனிங் கிளாத் இருக்குது, அதனால உள்ளே சேர்த்து வச்சு லைனிங் கிளாத் வந்து லூஸ் கொடுத்துடக்கூடாது, டைட்டாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. வச்சு இப்படி எடுத்துட்டு இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறோம். இது ஸ்டார்ட் பண்ணி இப்படி வந்து இந்த இடம் வந்து இங்கே தான் முடியுது. இதிலேருந்து இது இப்படி வளைஞ்சு வந்துடணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த சேஃபில் இருக்கும். அதாவது இந்த சென்டரில் வந்து கொஞ்சம் சேர்த்து பிடிச்சிருப்போம், மேலே கீழே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த சேஃபில் வந்து இப்படியே பிடிச்சிக்கணும் இந்த மாதிரி. இதை வந்து இப்போ ரெண்டு பக்கம் டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து உடம்பு ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணும்போது வந்து இந்த ரோப் எப்படி வைக்கிறதுன்னு இந்த டாட் பிடிச்சிருவோம். இப்போ வந்து இந்த நம்ம ரெண்டு டாட்டும் பிடிச்சாச்சு. இது பிடிச்சதுக்கப்புறமா இது திருப்பி பாருங்கள், இந்த மாதிரி தான் இந்த டாட்டு இருக்கும். நம்ம போடும்போது வந்து இந்த இப்படி தெரியாது, நல்லாயிருக்கும். இதில் வந்து இப்போது நம்ம அப்படியே வந்து ஜாயிண்ட் போட போகிறோம். ஆல்ரெடி இதில் எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. இது என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா இருக்குல்ல, இது ஒன்று போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃப்ரண்ட்டு சைடு வந்து நமக்கு மேல் பக்கமாக வர்ற மாதிரியே வச்சு பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நாடா வைக்க முடியும். இந்த இருக்குல்ல, இப்படி வச்சுட்டு இந்த பாயிண்ட்டுக்கு மட்டும் எல்லா பாயிண்ட்டுமே வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் வச்சுக்கோங்க. அதாவது இந்த ஷோல்டர், இந்த ஆம்கோல் மேலே இந்த ஷோல்டர், கீழே இந்த பாயிண்ட்டு, இந்த ஜாயிண்ட்டு போட்டிருக்கோம்ல இந்த இது இப்படி கரெக்டாக இந்த ஜாயிண்டோட இந்த ஜாயிண்ட் உட்கார்ற மாதிரி இப்படி வச்சுக்கலாம். பெல்லு வந்து அப் அண்ட் டவுன் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இந்த இருக்குல்ல, இப்படி வச்சுக்கலாம்.
இப்போ இதில் வந்து தையல் போடலாம். தையல் போட்டு நமக்கு இந்த பெல்லு வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கும், அகலமாக இருக்கும். இந்த சிலிவு மட்டும் நம்ம வந்து ஃபிட்டாக அளவு டாப்பு வச்சு பிடிச்சிக்கிறணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சும்மா ரஃப்பாக ஒரு தையல் போட்டால் போதும். இந்த இருக்குல்ல, செஞ்சுட்டு இந்த நம்ம மடித்து தைச்சிருக்கோம்ல, இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் இப்படி ஒன்று போல் உட்காரணும், இப்படி வரணும். இப்போ இந்த பாயிண்ட்டு நம்ம கொண்டு வரும்போது இந்த இடத்துல வந்து இந்த நம்ம இந்த ஜாயிண்ட் போட்டிருக்கோம்ல, இந்த இடத்துல வந்து இந்த ரோப்பை ஃபுல்லாக உள்பக்கமாக வச்சு இந்த பிசுறு மட்டும் நமக்கு இப்படி வெளியில் வரணும். இந்த மாதிரி வச்சுட்டு கஷ்டமாக இருக்கும், மறந்துடுவீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல வச்சுட்டு மொத்தமாக சேர்த்து ஒரு பின் போட்டுக்கோங்க. இதை இப்படியே கொண்டு வந்துடலாம். இந்த இடத்துல இருந்து இந்த பெல் வந்து இப்படி வரும். இப்படியே வந்து இப்போ ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுடலாம். இதில் ரோப்பு வச்சிடலாம். இதே மாதிரியே வந்து ரெண்டு பக்கம் தையல் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து இந்த ரெண்டு பக்கமும் இதே மாதிரி ரோப்பு வச்சு ஜாயிண்ட் பண்ணியாச்சு. இது வந்து சும்மா ரஃப் தையல் தான் போட்டிருக்காங்க. இப்போது இதுக்கப்புறமா இதை இப்படி வச்சுக்கலாம். ஒன்று போல் வச்சுட்டு சும்மா ரஃப் தையல் தான் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம இந்த உடம்பு அளவுக்கு வந்து கரெக்ஷன் பண்ணி கொண்டு வரணும். இந்த இருக்குல்ல, இப்படி இந்த எல்லா பாயிண்டையும் இப்படி ஒன்று போல் வச்சுட்டு பின் போடுறதுனா பின் போட்டுக்கலாம். நழுவாமல் இருக்கிறதுக்காக பின் போடுறதுனா ஷோல்டரில் ஒரு பின்னு, இந்த பாயிண்டில் ஒரு பின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது அளவு ட்ரெஸ்ஸு. இந்த அளவு ட்ரெஸ்ஸை எடுத்து இது வந்து கரெக்டான அளவாப்பா
ஒரு இன்ச்சு லூஸ், அரை இன்ச்சு லூஸ் வைக்கணும்.
லூஸ் வேணும். இதில் இதை விட வந்து ஒரு அரை இன்ச்சி வந்து லூஸ் வைக்கணும். அரை இன்ச்சி ஒரு பக்கம் லூஸ் வச்சோம்னா மொத்தத்துக்கே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சி அளவுக்கு நமக்கு லூஸ் வந்துடும். இதாக இருக்கா? இப்போ வந்து இதை கரெக்டாக இந்த பாயிண்டோடு வச்சுக்கலாம். வச்சுட்டு இதாக இருக்குல்ல, இந்த இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து இந்த பெல்லை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ண வேண்டாம். பாயிண்ட் தான் நம்ம வந்து கனெக்ட் பண்ண லூஸாக தான் வரும். இதை இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து அரை இன்ச்சி லூஸ் கேட்டாங்க. அந்த லூஸ் வச்சு இப்படியே இந்த இருக்குல்ல, இப்படி கொண்டு வந்து இந்த பாயிண்டை வந்து இப்படி டாப்புக்கு மாதிரி சுடிதார் டாப் மாதிரி இப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல கட் பண்ணி இப்படி we shape எடுத்துக்கோங்க. இதை கொண்டு போய் இதோட இப்படியே மார்க் பண்ணிடலாம். இந்த இடத்த வந்து இப்படியே மார்க் பண்ணிடலாம். இது மேலேயே வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த வரைஞ்சிருக்கிறதவே ஆப்போசிட்டு that வச்சுட்டு நம்ம தட்டி விட்டோம்னா ஆப்போசிட்டில் வந்து நமக்கு மார்க் விழுந்துடும். அப்போ ரெண்டு பக்கம் தையல் போட்டுட்டு நம்ம பக்கத்தில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தையல் வந்து வெளி வெளிப்பக்கமாக ஒரு கால் இஞ்சி விட்டு ஒரு தைஸாக இருக்கிற பீஸை வந்து அப்புறமா தட்டி விட்டுறலாம். இந்த பீஸ் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் வீடியோவில் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து இதுக்கு மேலே நமக்கு தேவை கிடையாது. இந்த இருக்குல்ல, எடுத்த.